Hello children, it's good to see you. Welcome to Baby Steps. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருக்குறள். எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. குறள் பதினொன்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. பொருள்: மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். குறள் பன்னிரண்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூஉம் மழை. பொருள்: உண்பவர்களுக்குத் தக்க உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவார்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். குறள் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள்: மழை பெய்யாமல் போய்விடுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். குறள் பதினான்கு. ஏரில் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். பொருள்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவரும் ஏர்கொண்டு உழமாட்டார். குறள் பதினைந்து. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. பொருள்: பெய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழை, மழையில்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்குத் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். குறள் பதினாறு. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. பொருள்: வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும் புல்லின் தலையையும் காண முடியாது.
குறள் பதினேழு. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். பொருள்: மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும். குறள் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள்: மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடக்கும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. குறள் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். பொருள்: மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். குறள் இருபது. நீர் இன்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் நின்று அமையாது ஒழுகு. பொருள்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும். நன்றி, வணக்கம். Awesome job for the day. Bye bye until next time.